ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு புதிய வேலைவாய்ப்பு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எம்எஸ்வி இன்ஃபோடெக்லேருந்து பேசுகிறோம். போன மாதம் ஒன்றாந்தேதிலேருந்து பத்தாந்தேதி வரைக்கும் இந்த மார்ச்சில் வந்து செவன்ட்டி ஷீட் ஆஃபர் கொடுத்துருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் ஆஃபர் இனிமேல் வராது. நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் ஆஃபர் இருக்காது. ஏப்ரல் ஃபோர்டீன்த்து தான் இதுக்கு மேலே ஆஃபர் இருக்கும். ஸோ மற்ற டைமில் ஆஃபர்ன்றது ஒரு லிமிட்டட் பீரியட் தான் போட முடியும். எப்போவுமே ஆஃபர் போட்டால் அதுக்கு வேல்யூ கிடையாது இல்லையா? ஸோ இப்போ வந்து நைன்ட்டி பேப்பர்ஸ் இருக்குது. ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுகிற பேப்பருக்கு எப்போவுமே எம்எஸ்வி இன்ஃபோடெக் கேரண்டியாக இருக்கும். எம்எஸ்வி இன்ஃபோடெக்கான்னு கேட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்களை எம்எஸ்வி நம்பி தான் சேர்ந்தோம், அப்புறம் பார்த்தா வேறு கம்பெனி சொல்கிறாங்கன்னு நிறைய பேர் எங்ககிட்ட சொல்கிறீங்க. அதனால் சொல்கிறேன், எம்எஸ்வி இன்ஃபோடெக்கான்னு கேட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் எழுதுகிற மிஸ்டேக் இல்லாத பேப்பருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எம்எஸ்வியில் கேரண்டியாக இருக்கும். ஆஃபீஸ் ஹவர்ஸில் எப்போ கால் பண்ணாலும் நான் எடுத்து பேசுவேன். சென்னையில் இருக்கவங்க டைரக்ட் விசிட்டும் பண்ணி பார்த்துக்கலாம். ஆஃபீஸோட லொக்கேஷன் அனுப்புகிறோம். வெப்சைட் இருக்குது. வெப்சைட்டில் போய் கூகுளில் சர்ச் பண்ணியும் பார்த்துக்கலாம். எல்லாமே எம்எஸ்வி இன்ஃபோடெக் ட்ரஸ்டடான கம்பெனி, மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. ஸோ நீங்கள் நல்லா விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.